பொதுவான எல்லாரும் வந்து வந்ததால் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவியாக இருக்கிறது ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. இந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் சரி, இந்த அனர்த்தத்தில் பலரும் பல அமைப்பில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வியாபாரத்தில், தொழிலில், குழந்தைகளில், அதே போன்று வந்து சொத்துக்களில், அதே வாகன ரீதியாக, அது எல்லாத்தை விட பெருசுன்னா உடல் ரீதியாக, மன ரீதியாக பாதிக்கக்கூடிய பாரிய பொறுப்பு ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் சரி, வெள்ளவத்தை ஜும்மா பள்ளியை கொத்தட்டுவையுடைய விஷயங்களுக்காக வேண்டி முதல் நாள் ஒரு 3 நாளைக்கு முன்னால் நடந்த மஷூரால முடிவு செய்யப்பட்டிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாட்டில் அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற சமயங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான செயற்திட்டங்களை வெள்ளவத்தை ஜும்மா பள்ளிவாசல் முன்னெடுப்பது வழமையாகும். அந்த அடிப்படையில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள கொத்தட்டுவ பிரதேசத்திற்கு தேவையான சில திட்டங்களை முன்னெடுக்க வெள்ளவத்தை ஜும்மா பள்ளிவாசல் தீர்மானித்துள்ளது. இதற்கமைய வெள்ளவத்தை ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகத்தினருக்கும் கொத்தட்டுவ ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகத்தினருக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று கடந்த 12ஆம் திகதி வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. கொத்தட்டுவ ஜும்மா பள்ளிவாசலில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் பிரதி அமைச்சர் முனீர் முலஃபரும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜமியா சொல்றாங்க எப்படின்னா, கொத்தட்டுவ பகுதியில் உள்ள தேவைகளை பூர்த்தியான முறையில் செய்ய சொல்லி.
இதன்போது கொத்தட்டுவ பிரதேசத்தில் வாழ்கின்ற அனைத்து இனங்களையும் சேர்ந்த 2,500 குடும்பங்களுக்கு முதற்கட்டமாக 10,000 ரூபாய் பெறுமதியான உலருணவுப் பொருட்கள் வழங்குவது என இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.